அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோவுக்கு லைக் போடுங்க. இதோட ஃபுல் வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. குரேஷியர் காபாவை கட்டிய நிகழ்ச்சி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது காலத்துக்கு பின்னர் இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆக்கப்படுவதற்கு 5 ஆண்டுகளுக்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 35வது வயதில் குரேஷியர்கள் காபாவை புதுப்பித்தனர். காபா ஒரு ஆள் உயரத்திற்கு பாறைகளால் கட்டப்பட்டிருந்தது. அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்திலிருந்தே மேல்முகடு இன்றி 9 முழம் கொண்டதாக இருந்தது. அதன் சுவரும் கட்டிடங்களும் சிதிலமடைந்து இருந்தன. இந்த நிலையில் காபாவினுள் வைக்கப்பட்டிருந்த பொக்கிஷங்களை ஒரு கூட்டம் திருடி சென்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராவதற்கு 5 ஆண்டுகளுக்கு முன் மக்காவில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் காபாவின் கட்டிடம் மேலும் பாதிப்படைந்தது. அதன் மீது கொண்டிருந்த மரியாதையின் காரணமாக குரேஷியர்கள் அதை புதுப்பிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாயினர். அதனை ஹலாலான தூய்மையான வருமானத்தை கொண்டே செப்பனிட வேண்டும். வட்டி, விபச்சாரம், திருட்டு போன்ற பொருட்களின் மூலமாக செப்பனிடக்கூடாது என அனைவரும் கூடி முடிவெடுத்தனர். இந்த நிலையில் பழைய கட்டிடத்தை எவ்வாறு இடிப்பது என அனைவரும் அஞ்சினர். வலீத் இப்னு முகிரா மக்சுமி கடப்பாரையை எடுத்து, அல்லாவே, நான் நன்மையை நாடியே இதை செய்கிறேன் என்று கூறி ருக்னுல் யமானி, ருக்னுல் ஷாமினி பகுதிகளை இடித்தார். அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாததை கண்டு குரேஷியர்களின் அச்சம் தெரிந்து அவருடன் இணைந்து இடித்தனர். இறுதியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைத்த அஸ்திவாரம் தென்பட்டது. பிறகு காபாவை பல பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு கோத்திரத்தாரும் ஒரு பகுதியை கட்ட வேணும் என முடிவு செய்து ஒவ்வொரு கோத்திரத்தாரும் பாகும் என்ற ரோமனிய பொறியியல் வல்லுநரின் மேற்பார்வையில் கட்டத் தொடங்கினர். இறுதியாக ஹஜருல் அஸ்வத்தின் இடம் வந்தபோது அதை அதற்குரிய இடத்தில் வைப்பது யார் என்பதில் பிரச்சனை எழுந்தது. அதை பற்றிய சர்ச்சை 4 அல்லது 5 நாட்கள் தொடர்ந்தது.
சர்ச்சை கடுமையாகி போராக மாறிவிடும் என்ற அபாயம் எழுந்தது. அப்போது அபு உமையா இப்னு முகீரா மக்சூமி அம்மக்களிடம், இந்த புனித பள்ளிவாசலில் காலையில் முதல் முதலாக நுழைபவரை நடுவராக்கி அவரது ஆலோசனை ஒப்புக்கொள்ளுங்கள் என்று கூறினர். இந்த கருத்தை அனைவரும் மனமாற ஏற்றனர். அவர்கள் ஆவலுடன் காத்திருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முதலாமானவராக நுழைந்தார்கள். அவர்களை கண்ட இந்த மக்கள், இதோ முகமது வந்துவிட்டார், இவர்தான் நம்பிக்கைக்குரியவர், இவரை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு அருகில் வந்தவுடன் விவரத்தை கூறினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விரிப்பை வரவழைத்து அதன் நடுவே ஹஜருல் அஸ்வத்தை வைத்தார்கள். பிறகு சச்சரவிட்டு கொண்டிருந்த கோத்திரத்தாரின் தலைவர்களை அழைத்து விரிப்பின் ஓரங்களை பிடித்து தூக்குமாறு கூற அதை அவர்கள் தூக்கினர். காபாவுக்கு அருகில் கொண்டு வந்தவுடன் தனது கரத்தால் ஹஜ்ருல் அஸ்வத்தை எடுத்து உரிய இடத்தில் வைத்தார்கள். இது அனைவரும் ஒப்புக்கொண்ட மிக அழகிய தீர்வாக அமைந்தது. குறைஷியர்களிடம் ஹலாலான தூய்மையான செல்வம் குறைவாக இருந்ததால் வடபுறத்தில் 6 முழங்கள் அளவு விட்டுவிட்டு காபாவை கட்டிவிட்டார்கள். தங்கள் விரும்பாத எவரும் காபாவினுள் நுழையக்கூடாது என்பதற்காக காபாவின் வாயிலை உயர்த்தி அமைத்தார்கள். காபாவை 15 முழம் வரை உயர்த்தியவுடன் 6 தூண்களை நிறுவி அதற்கு முகடு அமைத்தார்கள். இந்த அமைப்பின்படி காபா ஏறக்குறைய சதுரமாக அமைய பெற்றது. அதனது உயரம் 15 மீட்டர் ஆகும். ஹஜ்ருல் அஸ்வத் உள்ள பகுதி மற்றும் அதன் எதிர்ப்புற பகுதி அகலம் 10 மீட்டர் ஆகும். தவாப் செய்யும் இடத்திலிருந்து ஹஜ்ருல் அஸ்வத் 1.5 மீட்டர் உயரத்தில் வைக்கப்பட்டிருந்தது. காபாவின் வாசலில் உள்ள பகுதியும் அதன் பின்பகுதியும் 12 மீட்டர் அகலமாகும். காபாவின் வாசல் தரையிலிருந்து 2 மீட்டர் உயரத்தில் இருந்தது. காபாவின் அஸ்திவாரத்தை சுற்றி சிறிய முட்டுச்சுவர் கட்டப்பட்டது. அதன் உயரம் 25 சென்டிமீட்டர், கால் மீட்டர். அதன் அகலம் 30 சென்டிமீட்டர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக ஆன பின்பு காபாவை இப்ராஹிம் நபி அவர்கள் கட்டியது போன்று கட்ட ஆசைப்பட்டார்கள். என்றாலும் மக்களின் மனநிலையை மனதில் கொண்டு தனது ஆசையை நிறைவேற்றாமலே விட்டுவிட்டார்கள். இதனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துணைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடம் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், உனது சமுதாயத்தினர் குறைஷியர் காபாவை புதுப்பித்து கட்டிய பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அமைத்த அடித்தளங்களை விட சுருக்கி சற்று உள்ளடக்கி கட்டியிருப்பதை நீ பார்க்கவில்லையா என்று கேட்டார்கள். நான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைத்த அடித்தளங்களின் மீது அதை தாங்கள் மீண்டும் கட்டக்கூடாதா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், உன் சமுதாயத்தினர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்களாகிவிட்டால் அவ்வாறே நான் செய்திருப்பேன் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸின் அறிவிப்பாளரான அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து இதை கேட்டிருந்தால் அது சரியே. ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ர் என்னும் வளைந்த பகுதியை அடுத்துள்ள காபாவின் இரு முனைகளையும் தொட்டு முத்தமிடுவதற்கு காரணம் இறையில்லமான காபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைத்த அடித்தளத்தில் முழுமையாக அமைக்கப்படாமல் கொஞ்சம் விட்டு அமைக்கப்பட்டு இருப்பதே ஆகும் என்று நான் கருதுகிறேன் என கூறினார்கள். மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் காபாவின் அருகில் ஒரு வளைந்த சிறு சுவரை பற்றி இது காபாவில் சேர்ந்ததா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் ஆம் என்றார்கள். பிறகு நான்
எதற்காக அவர்கள் இதனை காபாவோடு இணைக்கவில்லை என கேட்டேன். அதற்கு அவர்கள், உனது சமுதாயத்திற்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதால் என்று பதிலளித்தார்கள். நான் காபாவின் வாசலை உயர்த்தி வைத்திருப்பதன் காரணம் என்ன என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தங்களுக்கு வேண்டியவர்களை உள்ளே அனுமதிப்பதற்காகவும் தங்களுக்கு வேண்டாதவர்களை தடுத்து விடுவதற்காகவும் உனது கூட்டத்தினர் அவ்வாறு செய்தார்கள். உனது கூட்டத்தினர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவர்களாக இருப்பதால் அவர்களின் உள்ளத்தில் வெறுப்பு தோன்றும் என்ற அச்சம் எனக்கில்லாவிட்டால் நான் இந்த சுவரை காபாவினுள் இணைத்து அதன் கதவை கிளிராக்கி பூமியோடு சேர்ந்தது போல் ஆக்கியிருப்பேன் என்று பதிலளித்தார்கள். மற்றொரு அறிவிப்பில் கிழக்கே ஒன்று மேற்கே ஒன்றுமாக இரு வாசல்களை அமைத்திருப்பேன். இதன் மூலம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமைத்த அடித்தளத்தின் காபாவை எழுப்பியவையாய் ஆகியிருப்பேன் என்றார்கள்.